நாட்டை உலுக்கி நெஞ்சை பதை பதைக்க வைத்த துப்பாக்கி சூடு தாக்குதலில் பலியான இரு பொதுமக்களுக்கு கோவை சிவானந்தா காலனி பகுதியில் BJMM அமைப்பு சாரா தொழிலாளர்கள் சங்கம் கோவை மாநகர் மாவட்டம் சார்பில் கண்டன குரல் எழுப்புதல் மற்றும் கண்ணீர் அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு நாட்டையே உலுக்கிய ஜம்மு காஷ்மீர் பகல்காமில் பாகிஸ்தான் பயங்கரவாதிகளால் இந்திய சுற்றுலா பயணிகள் மீது கொடூர கொலைவெறியுடன் துப்பாக்கி சூடு தாக்குதல் நடத்தியதில் பலியான இருபத்தி ஏழு பேருக்கு M அமைப்பு சாரா தொழிலாளர்கள் சங்கம் சங்கம் கோவை மாநகர் மாவட்டம் சார்பில் சார்பில் பாகிஸ்தான் தீவிரவாதத்தை கண்டித்தும் கண்டன குரல் எழுப்பியும் கண்ணீரஞ்சலி செலுத்தியும் மெழுகுவர்த்தி ஏந்தியும் இருபத்தி ஏழு பேரின் மௌன அஞ்சலியும் புஷ்பாஞ்சலியும் செலுத்தினர் புஷ்பாஞ்சலியும் செலுத்தினர்.
B J அமைப்பு சாரா தொழிலாளர்கள் கோவை மாநகர் பாகிஸ்தான் தீவிரவாதத்தை கண்டித்தும் கண்டன குரல் எழுப்பியும் கண்ணீர் அஞ்சலி செலுத்தியும் மெழுகுவர்த்தி ஏந்தியும் ஆத்மா சாந்தியடைய ஆத்மா சாந்தியடைய மௌன அஞ்சலியும்
BJMM மாநில துணைத் தலைவர் புவனேஸ்வரன் அறிவுறுத்தலின் பேரில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் பேரில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட தலைவர் சுப்பிரமணியம் தலைமை வகித்தார்.
BJMM மாநில துணைத் தலைவர் புவனேஸ்வரன் அறிவுறுத்தலின் மாவட்ட தலைவர் சுப்பிரமணியம் தலைமை வகித்தார். இந்நிகழ்வு குறித்து இந்நிகழ்வு குறித்து மாவட்ட தலைவர் சுப்பிரமணியம் கூறுகையில், நெஞ்சை உலுக்கிய இச்சம்பவம் மிகவும் கண்டனத்திற்குரியது.
மாவட்ட தலைவர் சுப்பிரமணியம் கூறுகையில் நெஞ்சை உலுக்கிய இச்சம்பவம் மிகவும் கண்டனத்திற்குரியது சுற்றுலா பயணிகளிடம் நீ இந்துவா நீ இந்துவா நீ இந்துவா நீ இந்துவா என்று கேட்டு துப்பாக்கி சூடு தாக்குதல் நடத்தியது மிகவும் வருத்தத்திற்குரியது மட்டுமல்ல மிகவும் கண்டனத்திற்குரியது.
சுற்றுலா பயணிகளிடம் என்று கேட்டு துப்பாக்கி சூடு தாக்குதல் நடத்தியது மிகவும் வருத்தத்திற்குரியது மட்டுமல்ல மிகவும் கண்டனத்திற்குரியது.
எனவே தாக்குதல் நடத்தியவர்களை மத்திய அரசு உடனடியாக கைது செய்ய வேண்டும். மேலும் மத்திய அரசு இதுபோன்ற தாக்குதல்கள் நடைபெறாமல் பொதுமக்களை பாதுகாக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர். மாவட்ட துணைத் தலைவர் சதீஷ் ராஜா, பொருளாளர் கோபாலகிருஷ்ணன், மண்டல தலைவர் ஜெயக்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்வில் மாவட்ட செயலாளர்கள் மணிகண்டன், பூபதி, மயில்ராஜ், மணிகண்டன் நாகராஜ், திலீப், ராகுல், சத்யராஜ், விஜயகுமார் மற்றும் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு காஷ்மீரில் சுற்றுலா பயணிகளை கொன்று குவித்த பாகிஸ்தான் தீவிரவாதிகளை கண்டித்து கண்டன குரல் எழுப்பி மலர் அஞ்சலி செலுத்தினர்.
பாரதிய ஜனதா அமைப்பு சாரா தொழிற்சங்க சார்பாக இந்த ஜம்மு காஷ்மீரில் துப்பாக்கி சூடுபட்ட இருபத்தி ஏழு பேர் சுட்டதற்கு கண்டித்து நம்ம அமைப்பு சாரா தொழிற்சங்க சார்பாக வன்மையாக கண்டித்து புஷ்பாஞ்சலி நடைபெறுகிறது. இது.
அனைவருக்கும் வணக்கம்.
BJMM அமைப்புசாரா தொழிற்சங்கம் சார்பாக கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி நடைபெற்ற ஜம்மு காஷ்மீரில் நடைபெற்ற துப்பாக்கி சூட்டை கண்டித்து கண்டன குரல் மற்றும் கண்டன ஆர்ப்பாட்டம், கண்ணீர் அஞ்சலி இங்கு சிவானந்த காலனி தொழிற்சங்க பலகை முன்பு நடைபெற்றது. இதை வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம்.
இருபத்தி ரெண்டாம் தேதி ஜம்மு காஷ்மீரில் நடந்த சுற்றுலாக்கு சென்ற நம்ம இந்து சகோதரர்கள் இருபத்தி ஏழு பேர் வந்து இறந்துருக்கிறாங்க. அதை வந்து மத்திய அரசாங்கம் வந்து இரும்புகரம் கொண்டு இந்த வன்முறை தாக்குதல் வந்து கண்டி வன்முறை தாக்குதலை வந்து தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிஜேஎம் சார்பாக நாங்கள் கேட்டுக்கிறோம்.